இவங்களுக்கு நிறைய வாங்கக்கூடிய சக்தி இருக்கும் பொண்ணுக்கு. ஏன்னா அவங்க புருஷன் வீட்டில் வந்து நல்லா வந்து சாப்பாடோ இதோ, ஆனால் அம்மா வீட்டிலேருந்து ஒரு இவ்வளோண்டு ஒரு சின்ன ஒரு கடலை மிட்டாயோ இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு மாவு உருண்டையோ ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, ஒரு சின்ன ஒரு சாரி இது கொடுத்தாங்கன்னா they'll be happy. எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தாங்க. அவங்க மனசு குளிர குளிர இந்த வீடும் நல்லா இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு தடவை வந்து இந்த நந்திக்கே கொஞ்சம் வந்து சித்தம் வந்து இதுவாக இருந்ததாம். அப்போது பார்வதி வந்து அந்த பிரதோஷ நேரத்தில் அவள் வந்து அங்கே பூஜை பண்ணியிருந்ததா அங்கே ஒரு இதில் ஐதீகம் சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த விபூதியோ இல்லை குங்குமமோ நம்ம வந்து அந்த பூஜை பண்ணுற குருக்கள் கொடுத்தாருன்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு ரக்ஷை. அதை நம்ம வந்து கொஞ்சம் இட்டுட்டு கோவில் அப்படி போட்டு வரோமே, போடவே கூடாது. ஏன்னாக்க பெஸ்ட்டு திங் எல்லாத்துலேருந்து நம்மளுக்கு சேஃப்டி வேணுமா, குலதெய்வம்ன்றதை நம்ம விடக்கூடாது. மகா பெரியவர் அதான் சொல்லுவார், குலதெய்வத்தை நீங்கள் வந்து எவ்ரி இயர் ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது அங்கே போயிட்டு உங்கள் முன்னோர்கள்லாம் என்னென்ன பூஜைகள் பண்ணாங்க, அங்கே என்ன தானம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதை பண்ணிடுங்க. குலதெய்வத்தை விடவே கூடாது. ஏன் அந்த குலதெய்வத்தை விடக்கூடாதுன்னா, இப்போ வந்து பாலோ காஃபியோ டீயோ குடிக்கிறோம், அது குடித்தா கூட வாயை வந்து வாஷ் பண்ணணும். சப்பாத்தியே இந்த ரோல் மாதிரி பண்ணிட்டு சாப்பிடுவாங்க, கடிச்சு சாப்பிடுவாங்க, அப்புறம் அப்படி பண்ணி தொடச்சிடுவாங்க. நம்மளுக்கு தோணாது அது கடிச்சது எச்சையாச்சே அப்படின்னு தோணாது, ஏன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது. பட் அப்படி இல்லை.